வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா மறுபடியும் தோட்டத்திற்கு இவளுக்கு எப்போ பாரு தோட்டத்துக்கு போகிற வேலையை தான்னு நினைக்கிறீங்களா என்னன்னு தெரியாதுங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், தோட்டத்துக்கு போகிற வேலை தாங்க. நம்ம தோட்ட பயிர் வச்ச உடனே நம்மளுக்கு 3 மாதம் 4 மாதத்துக்கு தோட்டத்திலே தாங்க வேலை. ஏன்னா வெண்டைக்காய் வெண்டைக்காய் வச்சுட்டா 3 மாதம் 4 மாதத்துக்கு ஓடிட பொழப்பு. அதிலே வெண்டைக்காயை பறிச்சிக்கின்னு வெண்டைக்காய் பறிக்கிறதே இவளுக்கு வேறு வேலையாக போச்சுன்னு நினைக்காதீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மழை பெஞ்சி கீழே பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை இது நல்லா துளிர் விட்டுருந்துச்சு, நல்லா இலசா இருந்துச்சுங்க. அதையும் பறிச்சிக்கின்னு மணத்தக்காளி மருத்துவம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க. வயிற்று புண்ணு நல்லா ஆறக்கூடிய ஒரு பொருள். நாக்கு அச்சுறதுக்கு கூட நல்லா கேட்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் தாங்க மணத்தக்காளி கீரை. அப்படியே பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி ஜாதி பூவையும் நல்லா இருந்துச்சுங்க. அதையும் பறிச்சிங்கன்னு அதோட வாசனையாக அவ்வளோ தூக்குதுங்க ஜாதி பூவையை. இது அரும்பாக பறிக்கிறதுக்கே முடியாம அது எங்கே போய் 4 பூவை பறிக்கிறதுன்னு சொல்லிட்டு விட்டுறதா இருக்குது. போகும்போது தாங்க பார்த்தீங்கன்னா பறிச்சிக்கின்னு வர்றதா இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அலரி பூ பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஜாதி பூவில் ஓரமாக அவ்வளோ ஒசரமாக மணத்தக்காளி கீரை வளர்ந்துருக்குது. அதை நான் பார்க்காதவே விட்டுட்டு அலரி பூவை பறிக்க போயிட்டேங்க. வீடியோலாம் எடுத்து முடித்த பிறகு தாங்க அந்த மணத்தக்காளி கீரையை வந்து பறித்தேன். பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் சீசனுக்கு ஒரு அளவு இல்லாத போனதால் நம்மளுக்கு கொய்யாக்காய் பறிக்கிற வேலையே பொழப்பா போச்சுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொய்யாக்காய், 3 கொய்யாக்காய் 4 கொய்யாக்கான்னு இதில் வேறு அணில் சொத்தப்பட்டு கீழே கொட்டிடுதுங்க. வேறு கொய்யாக்காய் அளவுக்கு மீறி பழுத்து சொத்தை வேற பட்டிருக்குதுங்களா, அதெல்லாம் பழுத்து தொப்புன்னு வீந்துருங்க கீழே கொய்யாக்காய் பறிச்சிக்கின்னு. அப்படியே பார்த்திங்கன்னா பீன்ஸுக்கு ஒரு அளவு இல்லாத போச்சுங்க. இந்த பீன்ஸை பார்த்தீங்கன்னா சாக போகிற நிலைமையில இருந்துச்சுங்க செடிங்க. மறுபடியும் மழை பெஞ்சு பார்த்திங்கன்னா துளிர்ந்துச்சுங்க. அதையும் பீன்ஸையும் இங்கேயும் அங்கேயும் போய் பறிக்கிற வேலை தாங்க. பீன்ஸுக்கு ஒரு அளவு இல்லாத போனதால் நம்ம வீட்டில் இருக்கவங்க எப்போ பார் பீன்ஸு பொரியல், பீன்ஸு சாம்பார், பீன்ஸு கூட்டு இப்படியே பண்ணுறியேம்மான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் நம்மளை ஒரு எப்போ பார்த்தாலும் சொல்லுவாங்க. ஆனால் நீங்களே சமைங்கம்மான்னு சொன்னோடனே வாயை மூடிக்குவாங்க, கப்புச்சிப்புன்னு சாப்பிட்ருவாங்க பீன்ஸு பொரியலை வாயை மூடி. ஏன்னா சமைக்க சொன்னாவே போச்சுங்க. வீட்டில் இருக்கிறவங்க வாயை மூடிக்குவாங்க. ஏன்னா சமைக்கிறது அவ்வளோ கஷ்டம், நம்மளையே சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம பசங்க அதோட சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கம்முன்னு வாயை மூடின்னு செஞ்சது சாப்பிட்ருவாங்கங்க. ஏன் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் இந்தாண்ட பக்கம் ஒரு 4 செடி இருந்துச்சுங்களா, அந்த பக்கம் 4 வெண்டைக்காய் பறிச்சிக்கின்னு அப்படியே அவரைக்காய்க்கு ஒரு அளவு இல்லாத அது நல்லா தான் பூ வைக்கிதுங்க. ஊருக்கே கொடுத்துருக்கலாம் அந்த மாதிரி பூ வச்சிருச்சு. ஆனால் கீழே அவ்வளோ தூரம் கொட்டிருச்சு. நம்மளுக்கு தேவையான அவரைக்காய் வாரத்தில் 2 நாள் 3 நாள் வந்துடுதுங்க அவரைக்காய் 4 நாள். அதையும் பறிச்சிக்கின்னு இதெல்லாம் பறித்து கிறிச்சி குனிஞ்சி நிமிர்ந்துன்னு நம்மளுக்கு இது பொழப்பாக போச்சு. இதே ஒரு வேலையாகவும் போச்சுங்க. சரி, அவரைக்காய் பறிச்சுக்கினேன். இன்றைக்கி தேவையான இது பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை, பீன்ஸு, அவரைக்காய், பூவு, கொய்யாக்காய் எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு நம்மளுக்கு தேவையான 2 நாளைக்கு இதை தாங்க வச்சு 2 நாளைக்கு சமையல் பண்ணுவேன். அடுத்த நாள் மறுபடியும் தோட்டத்தில் வந்துடுவோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.